الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لتبلون في أموالكم وأنفسكم ولتسمعن من الذين أوتوا الكتاب من قبلكم ومن الذين أشركوا أذى كثيرا وإن تصبروا وتتقوا فإن ذلك من عزم الأمور. சூரத்து ஆல இம்ரான், ஆல இம்ரானுடைய 186வது வசனம். இந்த வசனத்தோட தமிழாக்கம் தமிழ் தர்ஜுமா: இறை நம்பிக்கையாளர்களே, உங்களின் பொருட்களிலும் உங்களின் உயிர்களிலும் திட்டமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். இன்னும் உங்களுக்கு முன் வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடமிருந்தும் இணை வைத்து வணங்குவோரிடம் இருந்தும் சோதனைகள் பலவற்றை திண்ணமாக நீங்கள், நோவினை பலவற்றை நீங்கள் திண்ணமாக செவிமடுப்பீர்கள். நீங்கள் பொறுமையை மேற்கொண்டு பயபக்தியுடன் இருந்தீர்களானால் நிச்சயமாக அதுவே காரியங்களில் உறுதியானதில் உள்ளதாகும் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்லித் தருகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்திற்காக வேண்டி கிளம்பி சென்ற அந்த நேரத்தில் மதினாவை நெருங்குவதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை கொடுத்தான். நீங்கள் இப்போ மதினாவுக்குள்ள போக போறீங்க, மதினாவுக்குள்ள போனா நீங்க கண்டிப்பா உங்களுடைய பொருட்களிலும் உங்களுடைய உயிர்களிலும் சோதனை வரும். அதே போல மதினாவில் இருக்கக்கூடிய இந்த வேதவாசிகளிடமிருந்து நீங்கள் ஏராளமான நோவினைகளை நீங்கள் செவிமடுப்பீர்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்லிவிட்டு சொன்னான். அந்த பொறுமை, அந்த சோதனையில் யார் நீங்கள் பொறுமையாக இருந்து அல்லாஹ்வை பயந்து கொண்டால் அதுதான் உறுதியான காரியம் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் முஹம்மது இப்னு மஸ்லமான்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இது போன்ற ஒரு 2-3 சஹாபிகள் சேர்ந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கழுதை மேல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப ஒரு சபையை கடந்து செல்கிறார்கள். அந்த சபையில யார் இருக்காங்கன்னா அப்துல்லா இப்னு உபைன்னு சொல்லக்கூடிய யூதன், முனாஃபிகளுடைய தலைவன். அவன் அந்த கூட்டத்துல உட்கார வச்சு அவங்கள்ட்ட ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி தௌராத்துல அப்படி இருந்துச்சு, மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தௌராத் வேதத்தை பற்றி அந்த அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வரும்பொழுது அந்த கழுதை நடந்து நடந்து என்ன ஆகும்னா அந்த இடம் ஃபுல்லா புழுதியாயிருது.
அப்போ புழுதியான உடனே இந்த மாதிரி பாருங்க, முகமது வந்து புழுதியை கிளப்பி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்துல்லா இப்னு உபை சொல்றான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுதையை நிப்பாட்டிட்டு இறங்கி போறாங்க. அந்த புழுதிக்குள்ளேயே போய் அப்துல்லா இப்னு உபை அவன்கிட்டையும் அந்த கூட்டத்தார்கள்ட்டையும் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறாங்க. இஸ்லாத்துக்குள்ள வந்துருங்க, நீங்க இப்ப இருக்கக்கூடிய மார்க்கம் உண்மையான மார்க்கம் அல்ல, நீங்க வந்து அதனால இஸ்லாத்துக்குள்ள வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைக்கும் பொழுது அப்துல்லா இப்னு உபை சொல்ற, அப்படியா சரி நீங்க சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நீங்க உண்மையான தூதரா இருந்தா இதை அப்படியே வச்சுக்கோங்க, இது என்ன நடக்கும் ஏது நடக்குன்னு பாத்துக்கலாம், நீங்க ஒழுங்கா உங்களுடைய கழுதையில ஏறி புழுதியை கிளப்பி விடாம இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்துல்லா இப்னு உபை சொல்றான். சொன்ன உடனே அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தை இறக்கி வச்சாங்க. வல தஸ்மா உன்ன மினல்லதீன ஊத்தல் கிதாப அதன் கத்தீரா, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு கடுமையான நோவினை நாவாலும் தருவார்கள், உடலாலும் தருவார்கள். அதே மாதிரி கஅப் இப்னு அஷ்ரஃப்னு சொல்லக்கூடிய ஒரு கவிஞன், கஅப் இப்னு அஷ்ரஃப்னு சொல்லக்கூடிய ஒரு கவிஞன் எங்க பார்த்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இழிவா கவிதை பாடிக்கிட்டே இருப்பான். எங்க பார்த்தாலும் கஅப் இப்னு அஷ்ரஃப் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எங்க பார்த்தாலும் எந்த நிலைமையில பார்த்தாலும் உடனே ஒரு கவிதையை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை இழிவுபடுத்துற மாதிரி ஒரு கவிதையை படிப்பான். இந்த விஷயத்தை முறியடிக்கிறதுக்காக வேண்டிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹசான் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்களை நியமிச்சு அவங்களுக்கும் தனியாக ஒரு மேடை அமைச்சு கொடுத்து அவங்கள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள போற்றி கவிபாடும் விதமாக ஹசான் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்தாங்க. ஏன்னா இந்த கஅப் இப்னு அஷ்ரஃப்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி. வெறும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மட்டும் திட்டல, சஹாபாக்களை திட்டுவான், இஸ்லாமிய பெண்மணிகளுடைய அந்த சஹாபி பெண்மணிகளுடைய உடலை வர்ணிச்சு திட்டுவான். அல்லாஹ் தாலா இதெல்லாம் பொறுமையா இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா அந்த வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு இறக்கி வச்சு, இந்த மாதிரி நீங்க உங்களுடைய பொருள்களிலும் உங்களுடைய உயிர்களிலும் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள், இதே மாதிரி இந்த வேதம் கொடுக்கப்பட்ட அந்த யூதர்களிடம் இருந்து நீங்கள் ஏராளமான நோவினையான சொற்களை நீங்கள் செவிமடுப்பீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொன்னார். சோதனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், யுப்தல ரஜுலு அலா கத்ரி தீனி, ஒரு மனிதன் அவனுடைய தீன் எந்த அளவிற்கு ஸ்ட்ராங்கா இருக்குதோ அந்த அளவிற்கு சோதனை அதிகமா இருக்கும். யுப்தல ரஜுலு அலா கத்ரி தீனிஹி, ஒரு மனிதனுடைய தீன் இஸ்லாத்தில் எந்த அளவிற்கு உறுதிப்பாடாக இருக்கின்றதோ அவனிடத்தில் தான் சோதனை அதிகமாக இருக்கும். ஒரு மனிதன்ட்ட தீனும் இல்லை, எதுவுமே இல்லை, அவனுக்கும் தீனுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கிறான்னு சொன்னா அல்லாஹ் தாலா அந்த மனிதனுக்கு எந்த வித சோதனையும் கொடுக்காம நல்லா வாழ வைப்பான். சோதனை என்பது நம்மளுடைய தீனை பொறுத்து நம்மிடத்தில் இறங்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஷத்துல் பலாஇ அல் அன்பியா, நபிமார்கள் இருக்கிறதுலே உச்சகட்டமான தீன்ல உறுதிப்பாடோட இருந்தவங்க யாருன்னு சொன்னா நபிமார்கள். அந்த நபிமார்கள் தான் அதிகமா அஷத்துல் பலாயல் அன்பியா, நபிமார்கள் தான் கடுமையான சோதனை கொடுக்கப்பட்டார்கள். இப்ப நபிமார்களின் தலைவராக இருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எந்த அளவிற்கு சோதனையை கொடுத்தான். பெண் மக்களை கொடுத்தான், ஆண் மக்களை கொடுத்தான். 4 பெண் மக்களை கொடுத்தா, 3 ஆண் மக்களை கொடுத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் சோதனை வருதுன்னு சொன்னா என்ன அந்த இடத்துல நீங்க நினைச்சு பார்க்கணும். கடுமையான சோதனை வரும் பொழுது நீங்கள் அந்த இடத்தில் என்னை நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா எனக்கு 7 குழந்தைகளை கொடுத்தான். அந்த 7 குழந்தைகள்ல 6 குழந்தையை நான் என் கையாலே அடக்கம் செய்வேன். ஒரு தந்தையா நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் தஆலா கொடுத்த 7 குழந்தை, 7 குழந்தையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன் கையாலேயே 6 குழந்தையை அடக்கம் செஞ்சாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லிட்டு சொல்லுவாங்க, உங்களுக்கு சோதனை ஏதாச்சும் வருது, உங்களுக்கு முசீபத்து ஏதாச்சும் வருதுன்னு சொன்னா அந்த இடத்துல நீங்க என்ன நினைச்சு பாருங்க, இந்த சம்பவத்துல ஒரு தந்தையை என்ன நீங்க நினைச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக ஒரு மனிதனுக்கு சோதனை என்பது அலா கதிரி தீனிஹி, அவனுடைய தீன் எந்த அளவுக்கு உறுதிப்பாடாக இருக்கின்றதோ அதே நேரத்தில் அவனுக்கு சோதனையும் அதிகமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.